முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 24ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கும் சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் 3 ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்ட கதவு திறக்க இருக்கிறது. ஜோதிடத்தை பொறுத்தவரைக்கும் அதாவது அசுரர்களின் குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். சுக்கிரன் அவ்வப்போது ராசியை மாற்றுவதை தவிர நட்சத்திரத்தையும் மாற்றி மனித வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார். கிரகங்களின் சுக்கிரன் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியாக இருக்கிறார். இவர் செல்வம், அழகு, காதல், ஈர்ப்பு, செழிப்பு இதெல்லாம் குறிக்கிறார். முக்கியமாக சுக்கிரன் ஜனவரி 28ஆம் தேதி மீன ராசிக்குள் நுழைந்தார். தற்பொழுது அந்த மீன ராசியில் பயணித்து வரும் சுக்கிரன் தற்பொழுது பிப்ரவரி 24ஆம் தேதியிலிருந்து மீன ராசியில் வக்ரமாக இருக்கிறார். இதனால் அதன் பின் சுக்கிரனானது முக்கியமாக பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான். சுக்கிரன் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு செல்வதால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. இப்பொழுது சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்க போகிறது, அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்ட கதவு திறக்க போகும் அந்த முதல் ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியானது மீன ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகளை அள்ளி குவிக்க இருக்கிறது. குறிப்பாக ஆளுமையில் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் அதாவது ஏற்பட இருக்கிறது. ஒரு இடத்தில் ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, ஒரு பதவி உயர்வில் இருப்பவர்களுடைய உங்களுடைய ஆளுமை திறனால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. தம்பதிகள் இடையான ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் அனைத்துமே நீங்கி பிப்ரவரி 24க்கு பிறகு பிணைப்பு அதிகரிக்கும். முக்கியமாக இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் மீன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையும் நல்ல முன்னேற்றத்தை காண இருக்கிறீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரனானது இப்பொழுது தேடி வர இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை பெறுவதோடு வணிகர்களுக்கும் சிறப்பானதாக இருக்க போகிறது. மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிப்ரவரி 24ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட கதவு ஒன்று திறக்க இருக்கிறது. அப்படி அதிர்ஷ்ட கதவு திறப்பதன் மூலமாக அடுத்தடுத்து பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தின் பிடியில் மீனராசி சிக்கி இருப்பதால் அதிர்ஷ்டத்திலிருந்து இனிமேல் தப்பிக்கவே முடியாது. நார்மலாகவே உங்களுடைய ராசிக்கு நல்ல பலன்கள் இருந்தாலே எந்த அளவுக்கு நன்மைகள் ஏற்படும். இப்பொழுது அதிர்ஷ்டத்தின் கீழ் இருப்பதால் அடுத்தடுத்து உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. பண ரீதியாக, நிதி ரீதியாக பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்துமே பிப்ரவரி 24ஆம் தேதிக்கு பிறகு முடிவுக்கு வர இருக்கிறது. மீன ராசி அன்பர்களே, நடக்க இருக்கும் சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் அந்த இரண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களை, சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வருமானத்தில் மிக பெரிய அளவில் இரட்டிப்பு லாபத்தை நீங்கள் இப்பொழுது பெற இருக்கிறீர்கள். இத்தனை நாட்களாக வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு இருந்திருக்கும், சொல்ற அளவுக்கு இருந்திருக்கவே இருக்காது. ஆனால் இப்பொழுது அதைவிட இரட்டிப்பு அளவு வருமானம் உங்களுக்கு வர இருக்கிறது. புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தும் உருவாகும் வாய்ப்புகள் தற்பொழுது ரிஷப ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. பல வழிகளில் இருந்து பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்புகளும் ஒவ்வொன்றாக உருவாக போகிறது. அப்படி உருவாகும் பொழுது மிகப்பெரிய அளவில் லாபமானது ஏற்பட இருக்கிறது. அந்த லாபம் மூலமாக உங்களது வாழ்க்கையானது ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. வணிகர்கள் மற்றும் பணிபுரிபவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட நாட்களாகவே வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. வேலையே இல்லாமல் தவித்து கொண்டு வீட்டிலே முடங்கி கிடக்கு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அருமையான வேலை உங்களை தேடி வர இருக்கிறது. நீண்ட நாட்களாக ஒரே பதவியில் இருந்து கொண்டு வரும் அன்பர்களுக்கு, ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. அந்த பதவி உயர்வு காரணமாக உங்களுக்கு சம்பள உயர்வும் அதிகரிக்க போகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 24ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல செய்தி ஒன்று உருவாக இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சுக்கிரனின் நட்சத்திர பயிற்சியானது. ஒன்று, நீண்ட நாட்களாகவே ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருப்பீர்கள். அது ஏதாவது ஒரு தடையால் வந்து தடைபட்டு கொண்டு நடக்காமலே போய்க்கொண்டே இருக்கும். அந்த காரியம் தற்பொழுது நடக்க இருக்கிறது. உங்களது வீட்டில் கல்யாண வயதில் இருக்கும் திருமணம் ஆகாதவர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீண்ட நாட்களாக வரன் தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு தற்பொழுது நல்ல வரன் வந்து தேடி வர இருக்கிறது. அப்படி வரும்பொழுது உங்களது குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழலானது நிலவ இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் அதிர்ஷ்ட கதவை தட்டி கொண்டு இருக்கும் அந்த மூன்றாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசியின் மூன்றாவது வீட்டில் சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. இதனால் மகர ராசிக்காரர்கள் திடீரென நிதி ஆதாயங்களை பெற இருக்கிறீர்கள். எப்படி நிதி வருது, எங்கிருந்து வருது என்பதை நீங்களே வந்து ஆச்சரியப்படும் அளவிற்கு நடக்க இருக்கிறது. அந்த அளவுக்கு நிதியானது தற்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு வர இருக்கிறது. இத்தனை நாட்களாகவே நீங்கள் செய்யும் வேலைகள் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, மகர ராசி அன்பர்களை ஓரளவுக்கு தேவைக்கேற்ற பணத்தை நீங்கள் சம்பாதித்துக் கொண்டு வந்திருப்பீர்கள். ஆனால் பிப்ரவரி 24க்கு பிறகு நிதி ரீதியாக இரட்டிப்பு மடங்கு பலன்களை நீங்கள் பெற இருக்கிறீர்கள்.
எந்த அளவுக்கு கஷ்டத்தை பண ரீதியாக அனுபவித்து வந்தீர்களோ அது எல்லாமே நீங்கி பண ரீதியாக நீங்கள் முன்னேற்றத்திற்கு செல்ல இருக்கிறீர்கள். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வெளிநாட்டு பயணம் செய்ய வேண்டும், சுற்றுலா செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு அந்த நன்மையானது இப்பொழுது நடக்க இருக்கிறது. முக்கியமாக வெளிநாட்டுடன் தொடர்புடைய வேலை அல்லது வணிகம் செய்பவர்களுக்கு நல்ல பலன்கள் ஒன்று இப்பொழுது நடக்க இருக்கிறது. அதாவது வெளிநாட்டில் உங்களுக்கு சம்பள உயர்வு இல்லாமல் பதவி உயர்வு இல்லாமல் இருந்திருக்கும். தற்பொழுது அது இரண்டுமே மகர ராசி அன்பர்களுக்கு நடக்க போகிறது. அது மட்டுமல்ல, நிதி நிலையை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். மகர ராசி அன்பர்களுக்கு நிதி நிலைமையானது அப்படியே கோடி கோடியாய் குவிய இருக்கிறது, ஒரு உச்சத்திற்கே செல்ல இருக்கிறது என்று சொல்லலாம். எந்த அளவிற்கு நிதியே இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தீர்களோ மகர ராசி அன்பர்களை, அது எல்லாமே அப்படி தலைகீழாக திரும்பி உச்சத்திற்கே செல்ல இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நிதி ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் ஒவ்வொன்றாக மகர ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. பழைய முதலீடுகளிலிருந்து நல்ல ஒரு லாபமும் இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் போட்டித் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை இப்பொழுது நீங்கள் பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக நடக்க இருக்கும் இந்த சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக பிப்ரவரி 24ஆம் தேதிக்கு பிறகு 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகிறது. அப்படி அதிர்ஷ்ட கதவு திறக்கும் பொழுது 3 ராசிக்காரர்களுக்கு பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கும். இப்பொழுது அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் அந்த முதல் ராசி மீன ராசி, இரண்டாவது ராசி ரிஷப ராசி, மூன்றாவது ராசி மகர ராசி. 3 ராசிக்காரர்களுக்கும் பிப்ரவரி 24ஆம் தேதிக்கு பிறகு நாட்கள் எல்லாமே அமோகமாக இருக்கிறது. நீங்கள் நினைத்த செயல்கள் அனைத்துமே நினைத்தபடி ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். எந்த அளவிற்கு பண பற்றாக்குறையை நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அதற்கு மாறாக பணமழையானது உங்களுக்கு குவிய இருக்கிறது. நடக்க இருக்கும் சுக்கிரன் பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையில் ஒரு உச்சத்திற்கே செல்ல இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.